நவம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஐந்து ஆண்கள் தினத்தன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க. மென்ஷன் பண்ணியிருக்கேன். தண்ணி இல்லை, ஒரு வேலைக்கு போனால் உணவு தங்குமிடம் இலவசம்னு சொல்கிறாங்க பார்த்தியா? உணவு தங்குமிடம் இலவசமா? அதே மாதிரி உணவு ப்ளஸ் தண்ணீர் இலவசம். தண்ணீர் ப்ரைவேட்டாக நீங்கள் வாங்கி கொள்ளணும், தண்ணீர் கிடையாது, உணவு மட்டும்தான் வழங்குவோம் அப்படின்னு சொல்கிற நிலமை வரும். வேலையை மட்டும்தான் பார்க்கப்படும், ஸ்பெஷலாக தண்ணீரும் வழங்குவோன்னு ஆர்டரில் கொடுக்கப்படுவாங்க. ஏன்னா தண்ணீர் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஆகி போயிட்டுருக்கு. வாட்டர் ஃபில்ட்ரு இல்லைன்னு வச்சுக்கோங்களே, நட்டு கடலில் எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு கிளாஸில் வாட்டர் பாட்டிலேருந்து கொண்டு வந்து ஊற்றுறாங்க. ஒரு ஒரு கிளாஸ் குடிக்கும் போது கொண்டாந்து ஊற்றுறாங்க. ஃபுல்லாக வாட்டர் பாட்டில் நம்பி தான் இருக்கிறோம். வருங்காலத்தில் ஃப்யூச்சரில் நான் சொல்ல போகிறேன், தண்ணி வந்து சுத்தமாக இல்லை, ஃபில்ட்ரு குடி தண்ணி இல்லாமல் போயிட்டுருக்கு. இப்போ நான் வந்து தேடி பார்க்குறேன், தண்ணியே இல்லை. உள்ளுக்குள்ளே ரெண்டு ஃப்ரிட்ஜில் ரெண்டு வாட்டர் can எம்டியாக கிடக்கு, இது ஒன்று கிடக்கு, உள்ளே ஒன்று எம்டியாக கிடக்கு. இங்கே வந்து பார்க்குறேன், சரி ஃபில்டர்லையாவது தண்ணி வருமா ஆர்ஓ பிளான்ட்டில் அப்படின்னா ஃபில்டர்லேயும் தண்ணி வரலை. இப்போ நான் என்ன பண்ணுறேன் குடிக்க அப்படின்னா, சுடுதண்ணி சுடுதண்ணியில் இதில் கொஞ்சம் இருந்துச்சு, தேடி பார்த்து ஒரு கப்பு தண்ணி கிடச்சிருக்கு, சுடுதண்ணி. தண்ணி எந்த இடத்துலையுமே இல்லை. சத்தியம் பண்ணுறேன், இந்த ஐலாண்டில் நான் சும்மா சொல்கிறேன், கண்டென்ட்டுக்காண்டி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு வயல்ட்டையுமே தண்ணி இல்லை. லோடு வந்திருக்கு, அதுவும் பாட் பாட்டில் வாட்ரு பாட்டில் வாட்ரு தான் வந்திருக்கு. பாக்கெட்டு பாக்கெட்டாக லோடு வந்திருக்கு. எடுத்து எடுத்து தனியாக பீரோவில் புரிச்சுக்குள்ளே பூட்டி வச்சுருக்காங்க அவன் ரூம்புக்குள்ளே. கேட்டால் ஒரு ஒரு வாட்டர் can தான் தர்றாங்க. அந்தளவுக்கு இப்போயே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த நிலமை வந்திருக்கு. சம்டைம்ஸ் நம்ம ஊரில் கூட வர வாய்ப்பு இருக்குது. இப்போயே கொண்டு வந்துட்டாங்க. அங்கனைக்கு அங்கே பைப்பு லைனை கொடுத்து நீங்கள் நீங்கள் தேவைப்படுற தண்ணிகளுக்கு கட்டணம் வசூலிக்கப்படணும்னு தண்ணியை வந்து பெரிய பிஸ்னஸ் லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. மின்சாரம் வீட்டுக்கு வீடு கொடுத்து அதுக்கு எவ்வளோ வரி வாங்கினாங்களோ அதே மாதிரி தண்ணிக்கு வீட்டுக்கு வீடு கொடுத்து வரி வாங்கிட்டு இருக்காங்க. இப்போயும் வாங்கிட்டு இருக்காங்க. தண்ணீர் வந்து அனைத்து உயிர்களுக்கும் தேவையானது, அதை வந்து விற்கக்கூடாது, எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு அரசு வந்து என்றைக்கு திட்டம் போடுறாங்களோ, தண்ணி விற்பனைக்கு அல்ல, பொது இடங்களில், பேருந்து நிலையத்தில், ரயில்வே நிலையத்தில், எல்லா இடத்துலையும் தூய சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கிடைக்கணும். எந்த கடைகள்லையுமே தண்ணீர் விற்பனைக்கு அல்ல அப்படின்னு ஒரு அரசாங்கம் சொல்லும்னா சொல்லாது. காசு கொடுத்து தான் வாங்கி குடிக்கணும், வேறு வழி இல்லை. தண்ணீரை வந்து பராமரிக்க மாட்டாங்க. எல்லாம் ஒயின் ஷாப்பை திறக்கிற மாதிரி அவனுக்கு எங்கன்னா வாட்டர் பாட்டில் கம்பெனி திறந்துருவாங்க.
எங்கள் ஊர்லலாம் எம்எல்ஏ, கவுன்சிலர், தலைவர்லாம் வாட்டர் கேனை டாடா ஏசியில் நாலஞ்சா வச்சுக்கிட்டு சுத்தமான குடிநீர், தூய குடிநீர், அக்குவா வாட்டர், மூணு குடம் ஐம்பது ரூபா, சி குடம் இருபத்தஞ்சி ரூபான்னு சொன்னாங்க. இப்போ மூணு குடம் வாங்குற மாதிரி குடம் பதினஞ்சு ரூபா இருபது ரூபான்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க. உங்கள் ஊரில் குடம் எவ்வளோ விற்கிறாங்கன்னு தெரியல. தூய சுத்தகரிக்கப்பட்ட குடிநீர், வந்தாரு வந்தாரு மாப்புள்ள சிங்கம் அப்படின்னு பாட்டை போட்டுக்கிட்டு ஊருக்குள்ளே குடத்தை விற்றுக்கிட்டு இருக்காங்க. தண்ணியை கவனமாக தண்ணியை பயன்படுத்துங்க. ஊருக்குள்ளே தண்ணி தாகம் எடுத்து காது பூரா அனலாக பறக்குதுங்க. இப்போ வந்து தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்கேங்க. தண்ணியே கிடைக்காம சுடு தண்ணியை பிடிச்சி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த நிலமை வரும். சத்தியம் சத்தியம் சத்தியம், இது சத்தியம்.